தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நூற்று பதினெட்டு, இறை திருவசனம் ஐந்து. நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். என் உயிரான இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் மாயையா, உணர்வு எல்லாம் மாயையா, உலகமெல்லாம் மறக்குதையா, உறவு எல்லாம் மாயையா, உம் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உம்மை நான் ருசிக்கையிலே ராஜா, உம் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உம்மை நான் ருசிக்கையிலே. என் உயிரான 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 இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். நெருக்கடியான வேளையில் உம்மை நோக்கி மன்றாடிய பொழுது எமக்கு செவி கொடுத்து எம்மை விடுவித்து பாதுகாத்து வந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை புகழ்கிறோம். உமது வலக்கரத்தால் எம்மை தாங்கி இடக்கரத்தால் எம்மை அரவணைத்து அன்பு செய்து வருகின்ற அன்பு தகப்பனே, உம்மை நாங்கள் புகழுகிறோம், போற்றுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
இப்பொழுதும் எப்பொழுதும் எல்லா வேளையிலும் எமக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமும் என அத்தனை கோண திசைகளிலும் எங்களோடு இருந்து எங்களுக்கு பக்கபலமாக இருந்து எம் கால் கல்லின் மேல் மோதாதபடி உமது தூதர்களைக் கொண்டு எம்மை தாங்கி வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எம்மை தாங்கி வழிநடத்தி வந்த எங்கள் இயேசு ராஜாவே, எங்களை தாங்கி வழிநடத்த இருக்கின்ற தூயனல் ஆவியானவர மூவொரு இறைவா, உமது அளவு கடந்த அன்பிற்காக, உமது அளவு கடந்த இரக்கத்திற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் மீது பரிவிரக்கம் கொண்டு எங்களை அன்போடு அணைத்தவர, எங்கள் ஒவ்வொருவரையும் உள்ளங்கைகளிலே பொறுத்து வைத்து கொண்டிருப்பவரை, மார்போடு சுமந்து கொண்டிருப்பவரை, மடியில் வைத்து தாளாட்டி கொண்டிருப்பவரை, அனைத்திற்காகவும் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உமது அளவு கடந்த ஆசிர்வாதம் கடல் அலையென இன்றைய நாளின் காலையிலிருந்து இந்த இரவு நேரம் வரையிலும் பொங்கி எழுந்ததை எண்ணி நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகின்றோம். எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவுக்கான நேரம் முழுவதும் எங்களை காக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. எங்களை வழிநடத்த இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. நீர் எங்களை ரட்சிக்கின்ற இறைவன், ஆசீர்வதிக்கின்ற இறைவன், எங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்கின்ற தேவன் என்பதனை இன்றைய நாளிலே நீர் எமக்கு கொடுத்த அனைத்து அனுபவங்கள் வழியாக நாங்கள் உணர்ந்தோமே. நன்றி அப்பா, நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நேரத்தில் அகிலத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அப்பா, இதோ எம் பிள்ளைகள் இன்றைய நாளிலே தேர்வு எழுதிய அனைத்து பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்திருக்கிறீரே. உமது அரவணைப்பில் எம் பிள்ளைகள் தேர்வினை எழுத ஞாபக சக்தியை கொடுத்திருக்கின்றீரே. தூய ஆவியானவரின் வரங்களாலும் கொடைகளாலும் நிரப்பி இருக்கின்றீரே ராஜா. அனைத்திற்காகவும் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இதோ நாளைய தினம் தேர்வு எழுத இந்த நேரத்திலே தங்களை தாங்களே தயாரித்து கொண்டிருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் தொடும் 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 ஆண்டவரை. உமது வழக்கர ஆசிரியர் அவர்கள் மீது நீட்டியருளும் ஆண்டவரை. உமது இடக்கரத்தால் அந்த பிள்ளைகளை தொட்டு அரவணைத்திரளும் தகப்பனே. கடந்த ஒரு வருடமாக படித்த படிப்பின் விளைவை இதோ தேர்வுகள் வழியாக அவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்களே. இத்தனை நாள் நடந்த எல்லா தேர்வுகளிலும் உடனிருந்த தகப்பனே, இதோ நாளைய தினத்திலும் இந்த பிள்ளைகளோடு இருக்க வேண்டுமாய் நாங்கள் வாஞ்சியோடு ஜெபிக்கிறோம். இந்த இரவு வேளையிலே தகப்பனே, இன்று நாளிலே பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாயில் உள்ள அனைவரையும் ஒட்டுமொத்தமாக உமது திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். பெயர் பெயராக ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இன்னுமாய் வியாதியினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உமது பரிசுத்த கரம் அவர்களை தாங்குவதாக. உமது பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து ஒவ்வொருவரையும் வழிநடத்துவீராக. இந்த நேரம் இதோ இந்த நாள் முழுவதும் எங்களை வழிநடத்தி வந்த உமது கரம், உமது ஓங்கிய புயம் இந்த இரவு வேளையிலும் ஆசீர்வதிக்க உம்மிடத்தில் எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். சிரம் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கரம் குவித்து ஒப்பு கொடுக்கிறோம். நீர்தாமே அகில உலகத்தில் உள்ள அனைவரையும் காத்து ரட்சித்து இந்த இரவு கணப்பொழுதிலே வழி நடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.